ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா, பிஎஸ்சி மேக்ஸ் எம்சிசியில் எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. விநாயகர் வணக்கம். பிடியதன் உருவுமை கொழுமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. திருஞான சம்பந்தர் அருளியது. கைத்தல நிறைக்கனி அப்பமோடு அவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக மெனவினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடு மரன்மகன் மற்பொருள் திரள்புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட வெழுதிய முதல்வோனே முப்புற மெரிசெய்த அச்சிவ நுரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துய ரதுகொடு சுப்பிர மணிப்படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. திருப்புகழ். ஓம் நம சிவாயம். இன்றைக்கு நாம் தரிசனம் பண்ணிட்டு இருக்க மிக அற்புதமான ஒரு திருக்கோயில் செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில், மேற்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐந்து. தாம்பரத்தில் பஸ் ஸ்டாண்டில் மிக அருகிலேயே அமைந்திருக்கிற மிக அற்புதமான ஒரு பழங்கால ஒரு கோயில். இந்த திருக்கோயிலில் சனி பிரதோஷம் சிறப்பாக, மற்ற பிரதோஷங்களும் சிறப்பாக ஒவ்வொரு பிரதோஷமும் இங்கே வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. பக்தர்கள் ஆயிர ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் இந்த பூஜைகளில் விசேஷங்களில் தவறாமல் கலந்துக்கிறாங்க. அனைவரும் நீங்களும் வந்து கலந்துக்கணும்னு ஆலயம் சார்பாக, நிர்வாகிகள் சார்பாக, பொதுமக்கள் சார்பாக, பக்த கோடிகள் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். பிரதோஷத்துடைய வரலாறு. இந்திராதி தேவர்கள் திருப்பாற்கடலை அடைந்து பாற்கடலை கடைய முயற்சி பண்ணுறாங்க. மந்திரகிரியை மத்தாகவும், மந்திரகிரி அப்படின்ற ஒரு மலையை மத்தாகவும், சந்திரனை ஒரு தறியாகவும், வாசுகி அப்படின்ற ஒரு நாகராஜனை தாம்பு கயிறாகவும் அமைக்கிறாங்க. திருமால் கூர்மா அவதாரம் எடுத்து மந்திரகிரியை தனது முதுகில் தாங்குறார். மந்திரகிரினா கிரினா மலை, மந்திர மலை, அந்த மலையை தன்னுடைய முதுகில் தாங்குறாரு. அசுரர்கள் தலைப்புறமும் தேவர்கள் வால்புறமும் நின்று கடையிறாங்க பாற்கடலை. அந்த நாள் தசமி திதி அன்று ஒருவேளை உண்டு திருப்பாற்கடலை கடையிறாங்க. மறுநாள் ஏகாதசி பதினோராவது திதி. பாற்கடலை கடைந்த போதும் வாசுகி வருத்தம் தாங்காம பதை பதைத்து நஞ்சை உமிழ்றாங்க. நாசுகின்ற ஒரு பாம்பு கடல்ல இருந்தும் நஞ்சு வெளிப்படுது. வாசுகி கக்கிய ஒரு ஆழமும், அதாவது விஷமும், கடலில் தோன்றிய ஆழமும் அந்த விஷமும் ஒன்றா சேர்ந்து ஆளாளம், ஆலகால விஷம் அப்படின்னு நம்ம இப்போ சொல்கிறோம். ஆளாளம் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றது. இந்த ஆளாளம் மிக பயங்கரமான வெப்பமுடன் உலகத்துக்கே முடிவு செய்வது போல விண்ணவரை விரட்டியது. அதாவது தேவாதி தேவர்களை எல்லாம் விரட்டியது. வலமாகவும் இடமாகவும் மறித்து துரத்தியது. எந்த பக்கம் ஓடினாலும் எந்த திசை ஓடினாலும் ஆளாள விஷம் துரத்திட்டே வருது. திசைதோறும் தேவர்கள் நடுங்கி ஒடுங்கி ஓடினாங்க. வெண்ணிறமாக இருந்த விஷ்ணுமூர்த்தி விஷ வேகத்தில் நீல நிறமாக மாறிட்டாரு. அதுக்கு பிறகு வானவர்கள் அஞ்சி திருக்கைலாயம் சென்று சிவனாரிடம் அடைக்கலம் புகுந்தார்கள். தஞ்சம் புகுந்த வானவர்களை என்ன சொல்கிறாங்க? தேவாதி தேவா, மகாதேவா, அருட்கடலே, கருணை குன்றே, தேவரீர் நீங்கள் தான் ஆண்டவர், நாங்கள் அடிமைங்க, தேவரீர் நாங்கள் உங்களுடைய உடைமைகள், பாற்கடலை நாங்கள் கடைஞ்சோம், அந்த விஷயத்தில் முதல்ல விளைந்தது தேவரீருக்கு உரியது. அந்த விவசாயத்தில் முதல்ல விளைந்தது எப்படி நம்ம கடவுள் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி நாங்கள் பாற்கடலில் கடையிற ஒரு விவசாயம் அப்படின்ற ஒரு பணியை நாங்கள் செஞ்சோம். அதில் முதல்ல விளைந்தது இந்த ஆளாள விஷம்தான் அப்படின்னு ஓலமிட்டு இடமாகவும் வளமாகவும் எல்லா புறமாகவும் ஓடி நந்தி தேவர்கிட்ட அண்டத்தில் புகுந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அண்ட சராசரங்களும் சகல தேவர்களும் சிவபெருமானை ஏக சிந்தனையாக தங்களை காத்தருள கோரித்து துதித்த நேரமே பிரதோஷ காலம். பிரதோஷத்தில் ஏன் அவ்வளோ ஒரு பெரிய மதிப்பு இருக்குது அப்படின்னா, தேவாதி தேவர்கள் முன்னாடி நின்று சிவபெருமானிடம் வேண்டிக்கிறாங்க, இந்த ஆளாள விஷத்தை உலகத்துலேயும் எங்களையும் நீங்கள் காப்பாற்றணும்னு. அந்த வேண்டிக் கொண்ட அந்த காலம்தான் பிரதோஷ காலம். கருணையே வடிவான கண்ணுதற் கடவுள் தமது அருகில் நிற்கும் சுந்தரரை பார்த்து, சுந்தரா, அவ்விடத்தை, அதாவது அந்த விஷத்தை இந்த இடத்துக்கு கொண்டருள்வாய் அப்படின்னு பணித்து அருளினார். சுந்தரர் மா வான வானவர்கள் அணுக முடியாத மால் அயன், அதாவது விஷ்ணு பகவான் பிரம்மதேவர் அணுக முடியாத தொட முடியாத அந்த அதிபயங்கரமான ஒரு கொடிய விஷத்தை ஒரு நாவல் பழம் போல திரட்டி உருட்டி கொண்டு வந்து சிவபெருமானிடம் கொண்டு வந்து சேர்க்கிறாரு சுந்தரர். கருணாமூர்த்தியான சிவபெருமான் நந்தி தேவருடைய கொம்பின் நடுவில் தோன்றி அக்கொடிய விஷத்தை அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய, அடியவர்களாகிய அமரர்கள் உய்ய, அதாவது அமுதம் போல அதை உண்டு அருளினார் அந்த விஷத்தை. அந்த விஷம் உள்ளே சென்றால் உள்முகத்தில் உள்ள ஆறு உயிர்கள் அழிந்துவிடும். ஆதலால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்திலே தரித்தருளினார் நீலகண்டர். அதனால் செம்மேனி எம்மானுடைய கண்டம் கரிதாயிற்று. அதனால் மணிகண்டர் நீலகண்டர் அப்படின்ற ஒரு பெயரும் பெற்றார். நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து திருக்கார்த்திகை தீபம் அன்றைக்கு இங்கே திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி அதே மாதிரி ஒரு வழிபாடு பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு போனதுனால இந்த நிகழ்ச்சியில் நம்மளால் பங்கெடுக்க முடியல. ஏன்னா வீட்டில் விளக்கேற்றி நம்ம கார்த்திகை தீபம் வீட்டில் சாமி கும்பிட்டதுனால, அதனால் அந்த ஒரு பதிவை தான் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சிவபெருமானுடைய கருணைக்கு உதாரணம் இது போன்று போதாதா என்று நாளம் வா என்று ஒரு பாடலை ஆதிசங்கரர் சிவானந்தாலகிரியில் பாடியருளினார். இவ்வாறு எம்பெருமான் நஞ்சென்றருளிய கருணை திறத்தை நால்வர்களும் மற்ற ஆன்றோர்களும் புகழ்ந்து கூறியிருக்காங்க. இறைவன் ஆளாள விஷத்தை உண்ணவில்லையானால் பிரம்மா, விஷ்ணு, இந்திராதி தேவர்கள் அன்றே மாண்டிருப்பார்கள், செத்து போயிட்டு இருப்பாங்க. எல்லோருடைய கண்டத்தையும் எந்தைபிரான் கண்டம் தீர்த்தது. மாலெங்கே வேந்தனுயர் வாழ்வெங்கே இந்திரன் செங்கோலெங்கே வானோர் குடியெங்கே கோலம் செய் அண்டங்கள் எங்கே எந்தைபிரான் கண்டமங்கே நீர முறாக்கால் என்கிறார் வடலூர் வள்ளலார். பரவி வானவர் தானவர் பலரும் கலங்கிட வந்தவிடம் வெருள உண்டுகந்த அருள் என்கொல் விண்ணவனே கரவின் மாமணி பொன் கொழித்தெழி சந்து காரையில் கந்து பம்பை நீர் அருவி வந்தழைக்கும் ஆமாத்தூர் அம்மானே திருஞான சம்பந்தர் பாடுறாரு. இந்த விடத்தின் வெம்மையால் திருமால் நீல நிறம் பெற்றார். அதற்கு முன் அவர் வெண்ணிறமுடன் இருந்தார் என்பதை பின்வரும் பாடலால் அறிக. மலைவளர் சிறகு கண்டேன், வாரிதி நன்னீர் கண்டேன், சிலைமதன் உருவு கண்டேன், சிவன் சுத்த களம் கண்டேன், அலைகடல் கடைய கண்டேன், அயன் சிரம் ஐந்தும் கண்டேன், சிலை எரி இருகண் கண்டேன், கொடுத்ததை வாங்கக் கண்டேன். இந்த கருத்தை வலியுறுத்தும் வடமொழி பாடல் ஒன்று காண்க. மேலும் திருப்பாற்கடலை கடைந்தது. சிவபெருமான் தேவர்களை நோக்கி மீண்டும் சென்று திருப்பாற்கடலை கடையுமாறு பணித்தருளினார். அமரர்களும் அசுரர்களும் மீண்டும் கடல் அருகே சென்று நின்று முன் போலவே கடலை கடைய தொடங்கினார்கள். பாற்கடலிலிருந்து லக்குமி, ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, கௌஸ்துபமணி, சூடாமணி, உச்சைஸ்ரவம் முதலியன ஒவ்வொன்றாக தோன்றின. லக்குமியை திருமால் ஏற்றுக்கொண்டார். ஏனைய பொருட்களை இந்திராதி தேவர்கள் அடைந்தார்கள். ஏகாதசியாகிய அன்று இரவு முழுவதும் உறக்கம் இன்றி பாற்கடலை கடைந்தார்கள். மறுநாள் துவாதசி அன்று அதிகாலையில் அமிர்தம் தோன்றியது. அதனை தேவர்கள் பகிர்ந்து உண்டார்கள். அமிர்தம் உண்ட அவர்கள் அந்த மகிழ்ச்சியினால் துவாதசி அன்று ஆடியும் பாடியும் பொழுதை போக்கினார்கள். பிரதோஷம் எப்படி உருவானது? மறுநாள் திரையோதசி பதிமூன்றாம் நாள் தேவர்கள் சிவபெருமானை முன்னாலே வணங்காத பொழுது முன்னாலே வணங்காது பொழுதுபோக்கிய தங்கள் குற்றத்தை உணர்ந்து சிவபெருமானிடம் பணிந்து தங்கள் குற்றத்தை மன்னித்தருளுமாறு வேண்டினார்கள். பரம கருணாநிதியாகிய சிவபெருமான் மகிழ்ந்து தேவர்களுக்கு அருள் புரிய திருவுளம் கைலியில் அன்று மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை ஆறு மணி வரை பிரதோஷ வேளையில் நந்திதேவரின் இரு கொம்புகளுக்கிடையில் நின்று அம்பிகை காண திருநடனம் செய்தருளினார். தேவர்கள் அதனை தரிசித்து சிவபெருமானை துதி செய்து வணங்கினார்கள். அது முதல் திரையோதசி திதியன்று மாலை நேரம் பிரதோஷம் வேளையில் பாவத்தை போக்கும் நேரமாயிற்று. பிரதோஷ விரதம் சிவமூர்த்திக்கு உரிய பலவித விரதங்களில் தலையாயது. இவ்விரதத்தை அனுஷ்டிப்போர் துன்பங்களில் நின்றும் நீங்கும் இன்பத்தை பெறுவர். துன்பங்களில் நின்றும் நீங்கும் இன்பத்தை எய்துவர். விரதம் அனுஷ்டிக்கும் முறை: வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு பட்சங்களிலும் வரும் திரையோதசி திதியன்று அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடிக்க வேண்டும். சிவாலயம் சென்று வழிபட வேண்டும். அன்று முழுவதும் உணவின்றி உபவாசம் இருக்க வேண்டும். திருமுறைகளை ஓத வேண்டும். பிரதோஷ நேரம் காலை மாலை ஆறு முப் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை ஐந்தெழுத்தை ஓம் நம சிவாய ஓதி வழிபட வேண்டும். வசதி உள்ளவர்கள் சுவாமிக்கும் அம்பிகைக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்தல் அவசியமாகும். இவ்வாறு தேவர்கள் பொருட்டு சிவபெருமான் ஆலால விஷத்தை உண்டருளியதும் ஏகாதசி மாலை நேரமாகும்.
வழிவிடு நந்தி வழிவிடுகவே வாழ்வில் நாங்கள் வளர்ந்துயர வழிவிடு நந்தி வழிவிடுகவே வையகம் வளர வழிவிடுகவே. எம்பிரான் சிவனை சுமப்பவனே எல்லா நலனும் தருபவனே ஏழைகள் வாழ்வில் இருளகல என்றும் அருளை சுரப்பவனே நீரில் என்றும் குளிப்பவனே நெய்யில் என்றும் மகிழ்பவனே பொய்யில்லாத வாழ்வு தர பொங்கும் கருணை வாரிதியே உந்தன் கொம்பு இரண்டிடையே உமையாள் பாகன் காட்சி தரம் தேவர் எல்லாம் அருள் பெற்றார் தேனாய் இனிக்கும் செய்தியப்பா. தேடிய பலனை தந்திடுவாய் தேவர் போற்றும் நந்தி தேவா வாழ்வில் வளமே வந்துயர வழியை காட்டி அமைத்திடுவாய். நந்தனார் போற்றும் நந்தி தேவா நாளும் தெரிந்த வல்லவனே எம்பிரான் அருளை எமக்கருள என்றும் துணையாய் நிற்பவனே. பிரதோஷம் என்றால் உன்மகிமை பெரிதும் வெளியில் தெரிந்திடுமே தேவர்க்கும் காட்சி உன்மூலம் தெரிய செய்த பெரியவனே. நந்தி எம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும் புகழ் கல்வி தேடி வரும் இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு. அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு. முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும் நந்தியின் பார்வைப்பட நலன்கள் உடன் கிட்டும். ஈசனுக்கு எதிர் அமர்ந்து இறை ஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமா நாம் தொழுவோமா. கந்தனின் தந்தையை தாம் கவனமாய் சுமந்து செல்வாய் நந்தனார் வணங்குதற்கு நடையினில் விலகி நின்றாய். அந்தமாய் ஆதியாகி அகிலத்தை காக்க வந்தாய் நந்தியே உன்னை துதித்தேன் நாடி வந்தெமை காப்பாய். ஒன்பது கோள்களுக்கும் உயரிய பலன் கொடுப்பாய் பொன்பொருள் குவிய வைப்பாய் புகழையும் வளர்த்து வைப்பாய். சிந்தனை வளம் கொடுப்பாய் சிகரத்தில் தூக்கி வைப்பாய் நந்தியே உன்னை துதித்தேன் நாடி வந்தெம்மை காப்பாய். மாலைகள் ஏற்க வைப்பாய் மழலைகள் பிறக்க வைப்பாய் வேலைகள் கிடைக்க வைப்பாய் விதியையும் மாற்றி வைப்பாய். சோலையின் வண்ணப் பூவை சூடிடும் நந்தி தேவா நாளும் நான் உன்னை துதித்தேன் நாடி வந்தெம்மை காப்பாய். தஞ்சையில் பெரிய நந்தி தளிருடல் வெண்ணெய் சாத்தி அஞ்சாத வேந்தன் நந்தி அழகிய நெகமம் நந்தி குஞ்சர முகத்தான் நந்தி தந்தை குந்திடும் ரிஷப நந்தி தஞ்சமாம் உனையடைந்தேன் தயங்காது எம்மை காப்பாய். சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி கையிலே நடனம் புரியும் கனிந்த நந்தி. பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி அருகம்புல் மாலையையும் அணிந்த நந்தி அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி வரும் காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி. பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி பேரருளை மாந்தர்க்கு வழங்கும் நந்தி வரலாறு படைத்து வரும் நல்ல நந்தி.